என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
பேரறிஞர் அண்ணா பிறந்தநாளை முன்னிட்டு ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான மிதிவண்டி போட்டியை அமைச்சர் நாசர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பேரறிஞர் அண்ணா பிறந்தநாளை முன்னிட்டு தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் மற்றும் திருவள்ளூர் மாவட்ட பிரிவின் சார்பில் திருவள்ளூர் மாவட்ட விளையாட்டு அரங்கத்தில் ஆண்கள் மற்றும் பெண்கள் என இருபாலருக்கும் மூன்று வயது பிரிவின் கீழ் தனித்தனியாக மிதிவண்டி போட்டி நடைபெற்றது. இப்போட்டியை சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் நாசர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் பதிமூன்று வயதுக்கு உட்பட்ட மாணவர்களுக்கு பதினைந்து கிலோமீட்டர் தூரமும், மாணவியர்களுக்கு பத்து கிலோமீட்டர் தூரமும் மற்றும் பதினைந்து வயதுக்குட்பட்ட மாணவர்களுக்கு இருபது கிலோமீட்டர் தூரமும், மாணவியர்களுக்கு பதினைந்து கிலோமீட்டர் தூரமும் மற்றும் பதினேழு வயதுக்குட்பட்ட மாணவர்களுக்கு இருபது கிலோமீட்டர் தூரமும், மாணவியர்களுக்கு பதினைந்து கிலோமீட்டர் தூரமும் நடைபெற்றது. மேலும் போட்டியில் முதலிடத்தை பெறும் மாணவ மாணவியர்களுக்கு ஐந்தாயிரம் வீதமும், இரண்டாம் இடத்தை பெறும் மாணவ மாணவியர்களுக்கு மூவாயிரம் வீதமும், மூன்றாம் இடத்தை பெறும் மாணவ மாணவியர்களுக்கு இரண்டாயிரம் வீதமும், நான்காம் இடம் வரை பெறும் ஒவ்வொரு மாணவ மாணவியருக்கும் இருநூற்றி ஐம்பது வீதமும் மொத்தம் பரிசு தொகையாக எழுபதாயிரத்தி ஐநூறு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. மேலும் இந்த சைக்கிள் போட்டியானது விளையாட்டுத் திடலில் தொடங்கப்பட்டு பூண்டி பேருந்து நிலையம் வரை செல்லப்பட்டு மீண்டும் விளையாட்டுத் திடலில் நிறைவு பெற்றது. இதில் திருவள்ளூர் நகராட்சி அரசு மேல்நிலைப்பள்ளி பத்தாம் வகுப்பு மாணவன் பதினேழு வயது வயது பிரிவில் சஞ்சய் இருபது கிலோமீட்டர் முதலிடமும், பதிமூன்று வயது பிரிவில் ஏழாம் வகுப்பு மாணவி எஸ் ராஜலட்சுமி பதினைந்து கிலோமீட்டர் சைக்கிள் பந்தயத்தில் முதலிடம் பிடித்தனர். இவர்களுக்கு அமைச்சர் நாசர் சால்வை அணிவித்து கௌரவித்தார். இதில் மாவட்ட விளையாட்டு அலுவலர் சேதுராஜன், தடகள பயிற்றுநர் லாவண்யா உட்பட பலர் பங்கேற்றனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.